Welcome to everyday cooking. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ.
இன்றைக்கி நம்ம Vellai poosanikai thayir kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இதோ பூசணிக்காவை நறுக்கியாச்சு. இதை இப்போ தண்ணி ஊற்றி தனியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பூசணிக்காய் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இது சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வெந்துடும். இதோ வெந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் பேனில் விடுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டதும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். பருப்பு ரெண்டும் இங்கே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணுங்கள். ரெண்டு காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நறுக்குன பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், அண்ட் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு பெரிய வெங்காயம், இதோட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன துண்டு தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். இப்போது தேங்காவையும் நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது ஆறுனதும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதோ நம்மளோட மசாலா ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெய் கடாயில் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அண்ட் கடுகு வெடிச்சதும் ஒரு கை கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்கள். மஞ்சள் தூளை இந்த மாதிரி டைரெக்டாக எண்ணெயில் போட்டு வதக்குனீங்கன்னா அதோட வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிற மசாலாவில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதோட ஆட் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதை நல்லா கிளறுங்க. கிளறிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பூசணிக்காவை இதோட ஆட் பண்ணிடலாம்.
இது இப்போ அப்படியே மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட போகிறது கிடையாது. ஸோ இப்போவே நல்லா மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு இங்கே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அண்ட் தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட இது தண்ணியாகும். இப்போது ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணலாம். அண்ட் சிம்மில் வச்சுட்டு தயிர் ஆட் பண்ணுங்கள். நல்லா கலந்து விடுங்க. குழம்பு சூடாகணும், பட் கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சிருச்சுன்னா திரிஞ்சிரும். நான் இங்கே குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். அண்ட் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மசாலா ஆட் பண்ணும்போதே இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட பூசணிக்காய் தயிர் குழம்பு இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.